ஆர்டர் பண்ணிட்டியா?
அதெல்லாம் எப்பயோ ஆர்டர் பண்ணி ஃபுட்டே வந்துருச்சு.
ஐயோ சாரி, கேட்க மறந்துட்டேன். ஃபர்ஸ்ட் டே ஆஃபீஸ் எப்படி போச்சு?
அதெல்லாம் நல்லாதாங்க போச்சு. ஆனா இந்த ஆரம்பத்திலேயே அமைதியா இருந்துட்டு அப்புறமா நம்ம யாருன்னு காட்டுவோன்றதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். அதனால மொத நாளே செம்ம பர்ஃபார்மன்ஸ் ஒன்று பண்ணிட்டேன். நான் ஏதோ ரொம்ப ஸ்ட்ரிக்டான மேனேஜர்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்க வேண்டியதான்.
கொஞ்சம் கஷ்டம்தான், பார்த்து மெயின்டைன் பண்ணு.
இது வேற காலையில இருந்து டொயின் டொயின்னு மெசேஜ் வந்துட்டே இருக்கு. இந்த இன்ஸ்டாகிராம் முதல்ல டிலீட் பண்ணும்.
ஏன்
இன்னைக்கு காலைல அப்படிதான் ரீல்ஸ் பார்க்க உட்காந்தனா 2 மணி நேரம் எப்படி போச்சுனே தெரியல.
இதுக்கே எப்படின்னா, எங்க ஆஃபீஸ்லலாம் வேலை பார்க்குற கேப்ல ஃபோன் நோண்ட மாட்டாங்க. ஃபோன் நோண்டுற கேப்ல தான் வேலையே பார்ப்பானுங்க.
இதுல ஒன்றும் பெருமை இல்லைங்க. சரி, நம்ம ஏன் ரொம்ப நேரமா இங்கேயே உட்காந்துட்டு இருக்கோம்? கிளம்பலாம்ல?
இரு இரு சொல்றேன். அங்க ஆப்போசிட்ல ஒருத்தன் ரொம்ப நேரமா நின்னுட்டு இங்கே பார்த்துட்டு இருக்கான் பாரு.
எங்க?
ஏய், அவ்வளோ வேகமாலாம் திரும்ப கூடாது, கேஷுவலா திரும்ப.
ஆமாங்க, நம்மளதான் பாத்துட்டு இருக்கான்.
நம்பல இல்ல என்ன
உங்களுக்கு அவனை தெரியுமா?
தெரியாது, ஆனா ஒரு வாரமா என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான். நானும் நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்.
கொப்பமானே, நான் வேணா என்னன்னு போய் கேட்டு வரட்டுமா?
ஏய் இரு, நானே போய் கேக்குறேன்.
ம், போங்க, நீங்களே போய் கேட்டு வாங்க போங்க. என்ன சண்டை போடுற மாதிரி போயிட்டு சமாதானமா பேசிட்டு இருக்காங்க? உங்க பர்சனல் தான் இருந்தாலும் ரொம்ப நேரமா பேசிட்டு இருந்தீங்களே, என்ன பேசிட்டு இருந்தீங்க?
அதுவா, அந்த பையனை லவ் பண்றானாமா.
அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
அவசியம் சொல்லணுமா?
சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லுங்க, இல்லைன்னா பரவாயில்ல.
சொல்றேன். இங்க பாருங்க ப்ரோ, நான் வாழ்க்கையில வாங்கின மொத செருப்படியே காயம் ஆறாம ரணமா இருக்கு. அதனால நமக்கு இந்த லவ் எல்லாம் செட் ஆகாது ப்ரோ. நம்ம ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருப்போம்.
ஆ, ஆ,
என் இன்ஸ்டா ஐடி வேணுமா?
ஆ கொடுங்களேன்.
கொடுங்க ப்ரோ.
ஆ, இதெல்லாம் ஓகேங்க.
இந்தாங்க ப்ரோ.
அந்த ப்ரோ மட்டும் வேண்டாமே. மனசு வலிக்குது.
அப்படியா? சரிடா, ஓகேடா, நாளைக்கு பாப்போம் மச்சான்.
ஆ, ஆ, ஓகே.
பாய்.
பாய்.
ரிஜெக்டும் பண்ணணும், ஆனா ஹர்ட் பண்ணாம பண்ணணும். சூப்பருங்க. ஓ, உங்களுக்கும் ஒரு பாஸ்ட் இருக்குல்ல?
ஆமா,
நீங்களும் என்ன மாதிரி தான் போல இருக்கு.
என்ன?
அத பத்தி எதுக்குங்க பேசிக்கிட்டு, விடுங்க.
ஏதோ மறைக்கிற. சரி விடு, நான் எதுவும் கிட்ட கேட்க மாட்டேன்.
கேட்டாலும் சொல்ல மாட்டேன். ஐயோ, நம்ம ஸ்கூட்டில தானே வந்துட்டு இருந்தோம் ஆபீஸ்ல இருந்து.
என்ன? ஆமா.
இப்ப நடந்து வந்துட்டு இருக்கோம்.
ஐயோ ஆமால, மறந்தே போயிட்டேன். எனக்கு தான் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னா உனக்குமா?
ஐயோ, உங்க கூட சேர்ந்ததுல இருந்தே இப்படிதாங்க.
அது ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ப்ரப்போசல் சீனா, அந்த கன்ஃபியூஷன்ல எல்லாத்தையும் மறந்துட்டேன்.
வாங்க.